Hello friends, welcome to VG'S KITCHEN. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரோட் சைடில் விற்கிற மசாலா பூரி எப்படி ஈஸியாக வீட்டிலே செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் பட்டாணியை 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்போ குக்கரில் சேர்த்துருக்கேன். இது கூடவே 2 உருளைக்கிழங்கு தோல் சீவி சேர்த்துக்கலாம். இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து ஒரு 3 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 2 இல்லைனா 3 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 3 விசில் வந்துடுச்சு. எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி மேஷர் இல்லைனா மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பட்டாணிலாம் நல்லா ஒன்றும் பாதியுமாக மசிகிற மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு தக்காளி, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் புதினாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். நல்லா அரைஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதில் தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து இதை மறுபடியும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் இப்போ 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம அரைச்சி விழுது இருக்குல்ல, அதை எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போட்டோம், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 3-4 நிமிஷம் ஆகும் இது நல்லா வதங்கி வர்றதுக்கு. இப்போ மசாலா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மசிச்சு எடுத்து வச்சுருக்க பட்டாணி உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது இருக்க இருக்க கொதிக்க கொதிக்க இது நல்லா கெட்டியாகி வரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பூரியை பொரித்து எடுத்துக்கலாம்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பூரியை பொரிச்சிக்கோங்க. இல்லைனா சீக்கிரம் கருகிடும், இல்லைனா பொரிஞ்சு வராது ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா. இப்போ நமக்கு தேவையான அளவு பூரி பொரிச்சாச்சு. இப்போ நம்ம கார்ன் வத்தலை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வத்தல் கொஞ்சம் நிறையவே வறுத்து எடுத்துக்கோங்க. இதை சேர்த்து சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரோட் சைட் மசாலா பூரியை இனிமேல் கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிடலாம். இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. எல்லா பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட் எடுத்து நமக்கு தேவையான அளவு பூரியை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டாணி மசாலாவை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ இது மேலவே மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பூரியை உடச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கார்ன் வத்தல், கொஞ்சமாக கேரட், வெங்காயம். நீங்கள் மிக்சர் இருந்தால் அதை கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக பொரி, கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான ரோட் சைட் மசாலா பூரி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் VG'S KITCHEN-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.